Welcome back to Sathiya's recipe. இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக நான் எடுத்துக்கிட்டது 1 கிலோ மட்டனுங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு மட்டன் எடுத்துக்கோங்க. அதுக்கு முதல்ல நான் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நான் கடுகு மட்டும்தான் போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதில் அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போது கருவேப்பிலையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலை ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு மட்டனுக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஓரளவுக்கு மட்டன்லேருந்து கொஞ்சம் வாட்டர் வர வரைக்கும் நல்லா வேக விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது குக்கரோட மூடி போட்டு 3 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். மட்டன் ரொம்ப சூப்பராகவே வெந்துருச்சு. குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான சாந்து இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் வச்சு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளியை நான் வாஷ் பண்ணி கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் வெங்காயமும் வதங்கிறதுக்காக இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கிக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் ரொம்ப சூப்பராகவே வதங்கிருச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போது அதே ஜார்லேயே தேங்காவும் சோம்பும் போட்டு அரைச்சி பேஸ்ட் போல் எடுத்துக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளும் மட்டன் மசாலா, கறி மசாலா இதெல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவில் இருக்க காரம், மிளகாயில் இருக்க காரம் எல்லாமே மட்டனில் ஃபுல்லாக இறங்குற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய், தக்காளி, வெங்காய பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்ல குழம்பு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா கொதிய ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம கொஞ்சம் புளிக்கரைச்சல் ஆட் பண்ணிக்கலாம். புளிப்பு டேஸ்ட்டு கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி குழம்பு கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இதில் தாளித்து கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி இலை தூவி நல்லா சூப்பராக சர்வ் பண்ணலாம்.
இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.